om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் திருச்செந்தூர் முருகன் உன்னிடம் பேசி ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்வதற்காக தான் வெகு நேரமாக காத்து கொண்டிருந்தேன். உன்னிடம் அன்பே காட்டாத ஒருவர் திடீரென்று உன்னிடம் அதிகம் அன்பு காட்டுகிறார், அக்கறை கொள்கிறார் என்றால் அதிலிருந்து நீ ஒரு விஷயத்தை யோசித்து பார்க்க வேண்டும் என் செல்வமே. நீ அவருக்கு கொடுத்தது அன்பு மட்டுமல்ல, விலை மதிக்க முடியாத உன் தன்மானத்தையும் இழந்து விட்டதால் தான் அவர்கள் உன்னை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பதை புரிந்து நடந்து கொள். உறவுகள் எப்போதும் தேவைக்காக மட்டும்தான் தேடி வருவார்கள் என்பதை கவனத்தில் வைத்துக்கொள் என் செல்வமே. உனக்கு நீ நல்லவனாய் இருந்தால் போதும். மற்றவர்கள் உன்னை கெட்டவன் என்று சொன்னார்கள் என்றால் அதற்காக நீ ஏன் கவலை கொள்ள வேண்டும்? அது உன் குற்றம் இல்லை. நீ நிச்சயம் உனக்கான நேர்மையான வழியில் தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். பார்ப்பவர்களுக்கு கண்ணில் பிழை இருக்கிறது என்றால் பார்க்கக்கூடிய பிம்பமும் பிழையாக தவறாகத்தானே தெரியும். அது உனது தவறு கிடையாது. அவர்கள் பார்க்கக்கூடிய விதம் அப்படி இருக்கிறது என யார் என்ன சொன்னாலும் எதையும் கண்டுகொள்ளாமல் கடந்து போய்விடு. துரோகிகளையும் துரோகங்களையும் அடிக்கடி நினைத்துக் கொள்வதில் எந்த தவறும் இல்லை. ஏனெனில் அப்படி நீ அந்த விஷயங்களை மனதில் நினைத்துக் கொண்டால்தானே மீண்டும் ஒரு முறை ஏமாறாமல் இருப்பாய். நீ நல்லது நினைத்து மற்ற மனிதர்களையும் அவர்கள் செய்த ஏமாற்றத்தையும் மறந்து விடுகிறாய். அது நல்லதற்கு என்றுதான் நான் சொல்வேன். ஆனால் நீ அப்படி மறந்து விடுவதால் மறுபடியும் அந்த துரோகிகளை உன் வாழ்க்கையில் சேர்த்து கொண்டு ஏமாறுவதை என்னால் ஒப்புக்கொள்ள முடியாது. அதனால்தான் அவர்களை ஞாபகத்தில் வைத்துக்கொள். துரோகிகளையும் துரோகங்கள் செய்த நிகழ்வுகளையும் மனதிற்குள் வைத்துக்கொண்டு எப்போதும் ஏமாறாமல் கவனமாக இருக்கச் சொல்கிறேன். உன் வாழ்க்கையில் சில சமயங்களில் என்ன செய்வதென தெரியாமல் உனக்கு புரியாமல் சில விஷயங்கள் நடக்கும். அப்படி வாழ்வின் வழி தெரியாத நேரங்களில் உன் அப்பன் முருகன் என்னை நம்பி உன் வாழ்க்கை பயணத்தை நீ தொடரலாம் என் செல்வமே. என்ன செய்வதென தெரியாமல் நீ குழம்பி போயிருந்தாலும் சரி, அல்லது இதற்கு மேல் என்னதான் பண்ணுவது, வாழ்க்கையில் தோற்றுவிட்டோமே என உன் மனம் ஏதாவது வருத்தமோ வேதனையோ அடைந்தாலும் சரி, அந்த வாழ்க்கையை அப்படியே என் பொறுப்பில் விட்டுவிடு. உன் எண்ணமும் செயலும் சிறப்பானதாக இருப்பதால் நிச்சயமாக உனக்கு துணையாய் நான் இருந்து இந்த பிரபஞ்சத்திலிருந்து எங்கிருந்தாலும் உனக்கான வெற்றியை கொண்டு வந்து கொடுத்து விடுவேன். உன் கனவுகள் அனைத்தையும் நிஜமாய் மாற்றுவதற்காக தானே நான் இங்கு துடிப்போடு வேலை செய்து கொண்டிருக்கிறேன். நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் எந்த விடயத்தையும் பெரிதாய் நினைத்து நீ கவலை கொள்ள வேண்டாம். எது உனக்கு கிடைக்க வேண்டும் இருக்கிறதோ அது நிச்சயமாக உனக்கு கிடைத்தே தீரும். தேவையில்லாமல் கவலை கொள்வதை நிறுத்திவிடு. எல்லாவற்றையும் உனக்கான நல்லதாக அமைத்துக் கொடுக்க நான் முடிவெடுத்து விட்டேன் என் செல்வமே. மற்றவர்கள் மனம் மகிழ்வதற்கான காரணமாக நீ இருக்கிறாய் என்றால் அதுவே பெரிய நன்மைதானே. அதன் மூலமாகவே நீ புரிந்து கொள்ளலாம். உன் செயலால் ஒருவர் சந்தோஷப்படுகிறார் என்றால் நீ சரியான பாதையில்தான் பயணம் செய்கிறாய் என்பதை. உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் உனக்கு துணையாய் இருக்கப் போகும் நான் நீ எப்போதும் நல்ல செயல்களை செய்யும்படியும் எதிர்பார்த்த வெற்றியை பெறும்படியும் உனக்கு துணை நிற்பேன். நீ ஒருபோதும் வருத்தம் கொள்ளாதே என் செல்வமே.
எதிர்பார்ப்புகள் இல்லாமல், ஏமாற்றங்கள் இல்லாமல் யாருடைய வாழ்க்கையும் இங்கு வாழ முடியாது. யாருடைய வாழ்க்கையும் அப்படி துவங்குவதும் இல்லை, முடிவதும் இல்லை. உன் வாழ்க்கையிலும் நீ எவ்வளவோ விஷயங்களை எதிர்பார்த்திருக்கலாம். ஒரு சில விஷயங்கள் நடக்காமல் நீ ஏமாந்து போயிருக்கலாம். ஆனால் அதை நினைத்து கவலை கொள்ளாதே. எது நடந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு துன்பம் பிரச்சனை எது வந்தாலும் அதை எதிர்கொள்வதில்தான் உனது திறமையும் சாதுரியமும் இருக்கிறது. எந்த காலத்திலும் நீ ஏமாந்து போனாலும் சரி, யாரையும் ஏமாற்றும் துரோகியாக இருந்து விடாதே. பென்சில் போல கூர்மையாக நீ இருந்தால் யாராலும் உன்னை எதுவும் செய்ய முடியாது என் செல்வமே. எப்போதும் கவனத்தோடும் விழிப்புணர்வோடும் நீ செயல்களை செய்யும் போது மற்றவர்களும் உன்னிடம் பார்த்து நடந்து கொள்வார்கள். அல்ல இல்லை என்றால் நீ கொஞ்சம் கவனமின்மையாக ஏதாவது ஒரு செயலை செய்ய நேர்ந்தால் உடனே நேரம் பார்த்து உன்னை ஏமாற்ற தயாராகத்தான் இந்த மனித உலகம் இருக்கிறது. அதனால்தான் எப்போதும் பென்சில் போல கூர்மையோடு இரு. இல்லை என்றால் அதன் தலையை சீவுவது போல உன் வாழ்க்கையை ஏமாற்றி உன்னை மொட்டையடித்து விடுவார்கள் என்று சொல்கிறேன். ஒருவரிடம் எவ்வளவு உரிமை இருக்கிறது என்பதை அவர்கள்தான் தீர்மானிக்க வேண்டும். நீயாகவே எனக்கு அவர்களிடம் உரிமை இருக்கிறது என அவர்களிடம் போய் துணிந்து பேசி ஏதாவது சொல்ல போய் பிறகு அவர்களிடமிருந்து அவமானத்தையும் இழப்புகளையும் பெற்றுக்கொள்ளாதே என் செல்வமே. நீ எப்போதும் எல்லாருக்கும் நல்லதை நினைப்பதால் மற்றவர்களும் அப்படிதான் இருப்பார்கள் என உரிமை எடுத்து ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லிவிடுகிறாள். ஆனால் அவர்கள் அதை பொறுக்க முடியாமல் நீ எப்படி அதை சொல்லலாம், நீ எப்படி இப்படி பேசலாம் என உன்னிடமல்லவா சண்டைக்கு வருகிறார்கள். நல்லவனாய் இருக்க வேண்டியதுதான். ஆனால் எதிரில் இருப்பவர் எப்படிப்பட்டவர் என்பதை புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஏற்றாற்போல நடந்து கொள். எதையும் யாரிடமும் நிரூபிக்க முயற்சி செய்தால் அதைவிட முட்டாள்தனம் என்ற எதுவும் இருக்காது. கெட்ட உள்நோக்கத்தோடு கூறப்படும் உண்மை என்பது ஆயிரம் பொய்களை விட மோசமானது. அப்படிதான் உன்னை தடுக்க வேண்டும், உன்னை வீழ்த்த வேண்டும் என எண்ணத்தோடு கெட்ட எண்ணங்களை மனதிற்குள் வைத்துக்கொண்டு ஒரு சிலர் உண்மை பேசி உன்னை வஞ்சிக்க நினைக்கிறார்கள். கொஞ்சம் கவனமாய் நடந்து கொள்ளேன் செல்வமே. உன் அப்பன் திருச்செந்தூர் முருகன் உனக்கு என்னதான் துணையாய் இருந்தாலும் ஒரு சில பிரச்சனைகளை நீயாகத்தானே தானாக இழுத்து போட்டுக் கொள்கிறாய். கவனமாக இருந்தால் எந்த தவறும் நிகழாது என்பதைத்தான் உனக்கு சொல்லிக் கொடுத்து இனி உன் வாழ்வில் சந்தோஷமான விஷயங்களை நடத்தி கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்துள்ளேன். எப்போதும் எது நிரந்தரமோ அதை தேடு. தற்காலிகமான இன்பங்களில் நீ தேங்கி நின்று விடாதே என் செல்வமே. எந்த விஷயத்திலும் அவசரப்படாமல் பதட்டப்படாமல் காரியங்களை செய்யென எதற்காக சொல்கிறேன் தெரியுமா? அவசரக்காரன் திறந்திருக்கும் கதவை கூட மெல்ல திறக்காமல் உடைத்து கொண்டுதான் உள்ளே போவான். அதில் எந்த பிரயோஜனமும் இருக்காது. ஆனால் பொறுமையானவன் சரியாக யோசித்து மெதுவாக தள்ளி போய் நிச்சயம் வெற்றியின் கதவை தொட்டு விடுவான். நீயும் அப்படித்தான் வெற்றியை நிதானமாக பெற வேண்டும். அவசரப்படாதே என் செல்வமே.
எவ்வளவு முயன்றாலும் மாற்ற முடியாத விஷயங்களை இது இப்படித்தான் என இயல்பாக ஏற்றுக்கொண்டு கடந்து போவதற்கு பெயர்தான் பக்குவம். அப்படிதான் உன் வாழ்க்கையிலும் ஒரு சில மனிதர்களை மாற்ற முடியாமல் நீ கஷ்டப்படுகிறாய். அவர்கள் குணமே இப்படித்தான் என இயல்பை ஏற்றுக்கொண்டு வாழ தயாராகு. உனக்கு எந்த கெடுதலும் நிகழாமல், நீ எந்த வகையிலும் ஏமாறாமல், எல்லா வகையிலும் உனக்கு துணையாய் நான் இருந்து வெற்றியை கொடுப்பேன். வாழ்க்கையில் எதுவும் சொல்லிவிட்டு வருவதில்லை என் செல்வமே. ஆனால் வந்த எதுவும் எதையும் சொல்லிக் கொடுக்காமல் போவதும் கிடையாது. நீ எப்போதும் மனதை திடமாக வைத்துக்கொள். எல்லா வகையிலும் நீ வெற்றி பெறுவதற்கும் உனக்கான சந்தோஷத்தை நீ அனுபவிப்பதற்கும் உனக்கு துணையாய் நான் இருப்பேன். அடைய வேண்டிய லட்சியம் என்பது அவசியம்தான். உன் பாதை கடினமாக இருந்தாலும் நீ அதில் பயணிக்க தயாராக இருந்தால் நிச்சயமாக உன் லட்சியத்தை நான் நிறைவேற்றி கொடுப்பேன். வாழும் காலம்தான் சொர்க்கம் என்பதை வாழ்ந்து முடிந்த பிறகு நீ சிந்திக்க கூடாது. வாழும் போதே உன் வாழ்க்கையை ரசித்து அனுபவித்து வாழ்ந்துவிடு என் செல்வமே. உனக்கு எந்த குறையும் இல்லாமல் எல்லாவற்றையும் நிறைவாய் கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். நீயாக தவறை உணராமல் எந்த விஷயத்தையும் உன்னால் மாற்றிக்கொள்ள முடியாது. எதை எப்படி செய்ய வேண்டும் என சரியாக திட்டமிட்டு செய்யப்பார். கல்லிடம் போய் நீ பேசுவது பிரயோஜனம் இல்லாததுதானே? அப்படிதான் மற்றவர்களை நீ மாற்ற முயற்சி செய்வதும். உனக்கு தேவைப்பட்டால் உன்னை நீ மாற்றிக்கொள். எந்த மனிதரையும் யாருடைய செயல்களையும் எவருடைய குணத்தையும் உன்னால் மாற்ற முடியாது. அவர்களை அவர்கள் போக்கிலேயே விட்டுவிடு. இல்லை என்றால் அவர்களை சரி செய்யக்கூடிய பொறுப்பை உன் அப்பன் murugan என்னிடம் விட்டுவிடு. நான் நிச்சயம் அனைத்தையும் அனைவரையும் சரி செய்வேன் என் செல்வமே. உறவுகள் உன்னை ஒதுக்கி வைக்கிறார்களே என வருந்தாதே. அவர்களே உன்னை தேடி வரக்கூடிய அளவிற்கு நீ வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ வேண்டும். உனக்கு துணையாய் நான் இருக்கும்போது நீ ஏன் கலக்கம் கொள்கிறாய்? நிச்சயம் நீ எதிர்பார்த்ததை காட்டிலும் மாபெரும் வெற்றியைத்தான் உனக்கு கொடுப்பேன். நீ நினைத்ததெல்லாம் நிச்சயம் நடக்கும். வருவது வரட்டும் என வாழ்ந்து காட்டு. மன உறுதியோடு இருக்கக்கூடிய உன்னை நிச்சயமான மகிழ்ச்சியோடு நான் வாழ வைப்பேன். om muruga.